அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இதுவரை திருவழிபாட்டு குறித்து இரண்டு காணொலிகளை நாம் பார்த்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது காணொலி உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே சொல்லியிருந்தது போல முதல் காணொலியிலே திருவழிபாட்டு ஏடு பற்றிய தெளிவான ஒரு முன்னுரை வழங்கியிருந்தேன். இரண்டாவது காணொலியிலே திருவழிபாடே கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் உச்சமும் என்ற மைய சிந்தனையிலே கருத்துரை வழங்கியிருந்தேன். இன்று இந்த மூன்றாவது காணொலி வழியாக முழுமையான ஈடுபாடு, திருவழிபாட்டில் முழு ஈடுபாடு, உடலும் உள்ளமும் ஆன்மாவும் இரண்டர கலந்த ஈடுபாடு என்ற மைய சிந்தனையிலே இந்த உரையை அமைப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழிலே நாம் திருவழிபாட்டு ஏடு என்று வழங்குவதனை பொதுவாக எஸ்சி என்று அழைக்கிறோம். எஸ்சி என்பது சாக்ரோசாங்தும் கன்சிலியும் என்ற இரண்டு லத்தீன் வார்த்தைகளுடைய சுருக்கத்தின் அடிப்படையில் எஸ்சி என்று வழங்கப்படுகிறது. எனவே எஸ்சி ஃபோர்டீன் என்று சொன்னால், அதாவது திருவழிபாடு எண் பதினான்கு, திருவழிபாட்டு ஏடு எண் பதினான்கு என்ன குறிப்பிடுகிறது என்றால் முழுமையான ஈடுபாட்டை குறித்து நமக்கு கற்றுத்தருகிறது. திருவழிபாடு நமக்கு பலனுள்ளதாக அமைய வேண்டும், பயனுள்ளதாக அமைய வேண்டும். அதற்கு எல்லாவற்றிற்கு மேலாக நாம் அங்கே முழுமையான ஈடுபாட்டை பக்தியோடும் ஆன்மீக நலன்களை பெற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே பங்கேற்க வேண்டும். பொதுவாக அன்பிற்குரியோரே, நம்முடைய வாழ்க்கை அனுபவத்திலே ஈடுபாடுள்ள மனிதர், செயல்பாடு உள்ள மனிதர் என்று சொல்கின்ற பொழுது திருவழிபாட்டு பின்னணியிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு வாசகத்தை வாசிப்பது என்பது ஒரு ஈடுபாட்டை குறிக்கின்றது.
ஏனைய மன்றாட்டுக்களை, விசுவாசிகள் மன்றாட்டுக்களை வாசிப்பது, அதிலே ஆர்வத்தை செலுத்துவது ஒரு வகையான ஈடுபாடு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் வெறுமனே வாசித்தல் மட்டும் அது முழுமையான ஈடுபாடாக அமைந்துவிட முடியாது. ஆக திருவழிபாட்டு ஏடு பின்னணியிலே எது முழுமையான ஈடுபாடு, எது அர்த்தமுள்ள ஈடுபாடு? கிறிஸ்தவர்களாகிய நாம் மிக குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே ஆர்வத்தோடு பங்கேற்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாம் எத்தகைய ஈடுபாடு கொண்டவர்களாக இந்த வழிபாட்டிலே பங்கேற்க வேண்டும் என்பதைத்தான் இந்த காணொலியிலே நாம் பார்க்க முயலுகின்றோம். அன்பிற்குரியோரே, முழு ஈடுபாடு என்று சொல்கின்ற பொழுது அந்த திருவழிபாட்டில் நடக்கின்ற அத்தனையிலும் முழுமையாக பங்கேற்றல் அல்லது கற்றறிதல் என்று நாம் பொருள் கொள்ள முடியும். அல்லது ஐம்புலன்களாலும் நாம் பங்கேற்றல். பராக்குகளுக்கு இடம் தராமல் நாம் இறை சன்னிதானத்தில் இருக்கிறோம். இறைவன் அருளை தரப்போகிறார். அந்த அருளுக்கு முழுமையாக தகுதி வாய்ந்தவனாக, தகுதி வாய்ந்தவளாக நாம் பங்கேற்க வேண்டும் என்ற மனப்பாங்கோடு உலகை மறந்து அந்த திருவழிபாட்டிற்குள் லயித்து போதலே முழுமையான ஈடுபாடு, முழுமையான பங்கேற்பு என்று அழைக்கப்படுகின்றது. முதலாவதாக அந்த பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவரே, நற்கருணை கொண்டாட்டம் என்று வைத்துக்கொள்வோம், திருப்பலி என்று வைத்துக்கொள்வோம். அந்த திருப்பலிக்குள் ஏராளமான அடையாளங்கள் இருக்கின்றன. அவற்றை பொருள் உணர்ந்து செயல்படுத்துதல். உதாரணமாக நம்முடைய வழிபாட்டிலே காணிக்கை வழிபாட்டை எடுத்துக்கொள்வோம். வழிபாட்டிலே பங்கேற்கின்ற அனைவருக்கும் குருவானவர் அந்த காணிக்கை வழிபாடு நடைபெறுகின்ற பொழுது திராட்சை ரசத்தினுள் ஒரு துளி தண்ணீரை விட்டு ஒரு ஜெபத்தினை செய்வார். இந்த அடையாளத்தினுடைய ஆழமான பொருள் நமக்கு தெரியுமா? தெரிந்து பங்கேற்கின்றோமா? தெரியாதவர்கள் பல ஆண்டு காலமாக இந்த திருப்பலியிலே ஒருவேளை பங்கேற்று கொண்டிருப்பீர்கள். இதனுடைய அடையாளம் என்ன? இதனுடைய அர்த்தம் என்ன? ஏன் திராட்சை ரசத்தோடு அங்கே தண்ணீர் சேர்க்கப்படுகிறது என்பதை குறித்து யாரிடமாவது நாம் சந்தேகங்கள் கேட்டிருக்கின்றோமா? சந்தேகங்கள் கேட்டு தெளிவு பெற்று அர்த்தமுள்ள முறையிலே வழிபாட்டை கொண்டாட முயற்சி எடுத்திருக்கின்றோமா என்று கேட்டால் அன்பிற்குரியோரே, இந்த சந்தேகங்களை எழுப்பியவர்கள் வெகு சிலரே. சந்தேகங்கள் என்று சொல்கின்ற பொழுது தெரியாததை அறிந்து கொள்வதற்கான அந்த சந்தேகங்கள், அவற்றை எழுப்புவர்கள் மிக சிலரே ஆவர். இவ்வாறு ஒரு சிலருக்கு ஏன் இந்த அடையாளம் இங்கே குருவானவரால் செய்யப்படுகிறது என்ற எண்ணம் வந்தால் கூட அதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஊற்றெடுப்பதில்லை.
சந்தேகம் எழுகின்றது, அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எழுகின்றது. ஆனால் ஏதோ பல காரணங்களினால் அந்த ஆவலும் அப்படியே கிடப்பில் போடப்படுகிறது. அப்படியல்ல, திருவழிபாட்டில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு சொல்லினுடைய பொருளும் அங்கே செய்யப்படுகின்ற சில அடையாளங்களின் ஒவ்வொரு பொருளும் அர்த்தமும் அறிந்தவராக நாம் ஈடுபாட்டோடு பங்கேற்க வேண்டும். அன்பிற்குரியோரே, முதல் நிலையிலே இதுதான் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன், திருவழிபாட்டில் முழுமையான ஈடுபாடு என்று அழைக்கப்படுகிறது என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. இரண்டாவதாக, நாம் திருப்பலியிலே முழுமையாக பங்கேற்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய பங்கேற்பை நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும். நாம் விசுவாசத்தோடு, இறை நம்பிக்கையோடு, திரு அவையின் பாரம்பரியத்தோடு ஒன்றித்து இந்த வழிபாட்டிலே பங்கேற்கின்ற பொழுது அங்கே இன்ன பிற பேச்சுகளுக்கும் பராக்குகளுக்கும் இடம் இருக்க முடியாது. யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல, குற்றப்படுத்துவதற்காக அல்ல. பல நேரங்களிலே நாம் அடுத்தவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர வழிபாட்டிலே முழுமையாக பங்கேற்பதில்லை. நம் வழிபாட்டிலே முழுமையாக பங்கேற்பவராக மாற வேண்டும். அங்கே தரப்படுகின்ற அடையாளங்கள், நாம் கைகூப்பி நிற்க வேண்டும் என்பது பொதுவாக வழங்கப்படுகின்ற படிப்பினை. நம்மை அறியாமலேயே நாம் பல்வேறு நிலைகளிலே அந்த வழிபாட்டிற்குள் நிற்கின்றோம். ஆனால் நம்மை அறியாமலேயே இயல்பாகவே க வழிபாடு முழுவதும் கைகூப்பி நிற்கின்ற அந்த மனப்பாங்கிற்குள் நாம் வந்துவிட்டோம் என்றால் அன்பிற்குரியவரே, முழுமையான ஈடுபாட்டிற்குள் நாம் கடந்து வருகிறோம் என்று பொருள்படுகின்றது. சில நேரங்களிலே எழுந்து நிற்பதற்காக திருச்சபை கற்பிக்கின்ற நேரத்திலே பல்வேறு காரணங்களுக்காக பலரால் எழுந்து நிற்க முடியவில்லை. அதுவும் நம்முடைய முழுமையான ஈடுபாட்டை சீர்குலைக்கின்றது. மிக குறிப்பாக முழந்தாள் படியிட வேண்டும் என்று திருச்சபை கற்பித்து தருகின்ற அந்த இடங்களிலே பலரால் உடல் பலவீனங்களுக்காக என்று கூட வைத்துக் கொள்வோம், அவர்களால் அந்த நேரத்திலே முழுமையான ஈடுபாட்டோடு முழந்தாள் படி நிற்க முடியவில்லை. காரணம் என்ன? அன்பிற்குரியவரே, இவை அனைத்தையும் சுட்டிக்காட்டிதான் திருவழிபாட்டு ஏடு பதினான்காம் எண் சொல்கின்றது, முழுமையான ஈடுபாட்டோடு ஒவ்வொருவரும் பங்கேற்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே நாம் அனைவரும் பெருமைப்பட்டு கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன். எதை குறித்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும்? பொதுவாக நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் இவ்வாறு தான், நீ இன்னும் பூசை பார்த்தியா என்கின்ற வார்த்தை தான் பரவலாக சொல்லப்பட்டிருந்தது. நீ பூசையை பார்க்க வேண்டும், பூசையை காண வேண்டும், பூசையை கேட்க வேண்டும். இந்த வார்த்தைகள் அனைத்தும் முற்றிலுமிருந்து நம்முடைய நடைமுறையிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். நான் திருப்பலியில் பங்கேற்க வேண்டும்.
திருப்பலியிலே முழுமையாக செயலாற்றுபவர், செயல்படுபவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரோடு ஒத்துழைத்து அவர் பேசுவதை கேட்டு அவரோடு நம்முடைய வாழ்வின் லாப நஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அந்த திருப்பலி வேளையிலே ஆலயத்திற்குள் நமக்கு முன்பாக நம் ஆண்டவர் இயேசு பிரசன்னமாக இருக்கிறார் என்பதனை உணர்ந்து நாம் முழுமையாக இயேசுவின் பாதத்திலே கையளித்து அந்த வழிபாட்டிலே பங்கேற்பதே முழுமையான ஈடுபாடு, முழுமையான பங்கேற்பு என்று அழைக்கப்படுகின்றது. நாம் அனைவரும் பலவீனர்களாக இருக்கின்றோம். பாவத்திற்கான மனநிலை மனிதரிடம் இருக்கிறது. நான் திருவழிபாட்டிலே பங்கேற்கக்கூடியவன். இந்த திருவழிபாட்டு துவக்கத்திலே பாவ மன்னிப்பிற்கான வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாவ மன்னிப்பிற்கான வாய்ப்பு என்று சொல்லுகின்ற பொழுது யாரும் தவறாக இதன் வழியாக நாம் பாவ மன்னிப்பு, பாவ சங்கீர்த்தன ஒப்புரவு அருள் சாதனம் பெறுவதிலிருந்து நமக்கு விடுப்பு வழங்கப்படுகிறது என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. ஒப்புரவு அருள் சாதனத்தினுடைய தன்மை வேறு, திருப்பலி முதலில் வழங்கப்படுகின்ற பாவ மன்னிப்பிற்கான தன்மை வேறு. முதலில் திருப்பலியில் முதலிலே வழங்கப்படுகின்ற பாவ மன்னிப்பினுடைய தன்மை என்று சொல்லுகின்ற பொழுது இது நற்கருணை உட்கொள்வதற்கான தகுதியை நமக்கு வழங்குகிறது, வாய்ப்பை நமக்கு வழங்குகிறது. உடனடியாக எவ்வளவு விரைவாக நாம் பாவ மன்னிப்பு பெற முடியுமோ, ஒப்புரவு அருள் சாதனம் பெற முடியுமோ நாம் பெற வேண்டும் என்ற தூண்டுதலை இது தர வேண்டும். இதுதான் இந்த இடத்திலே பாவ மன்னிப்பு பற்றி திருச்சபை நமக்கு வழங்குகின்ற படிப்பினையாக இருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு நற்கருணை உட்கொள்வதற்கு தகுதி உடையவராக நாம் மாற்றுகின்றோமா? பலரும் ஆலய வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது என்னை பொறுத்தவரையில் இந்த மன்னிப்பு வழிபாடு முடிந்த பிறகுதான் ஆலயத்திற்கு அல்லது திருப்பலிக்கு வந்து சேர்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அது தவறு. எனவே இந்த முழுமையான ஈடுபாட்டிற்காக நாம் தயாரிக்கின்றோம் என்று சொல்கின்ற பொழுது திருப்பலியில் கேட்டவற்றையும் கற்றவற்றையும் வாழ்வாக்கவும் நாம் முற்பட வேண்டும். சும்மா சாதாரணமாக எடுத்துக்காட்டு என்று சொல்வோம். ஆலயத்திலே திருப்பலியிலே மறையுறை வேளையிலே நமக்கு பொய் சொல்லக்கூடாது என்கின்ற படிப்பினை வழங்கப்பட்டிருக்கிறது. வாசித்த வாசகங்கள் வழியாக பொய் சொல்லக்கூடாது என்ற படிப்பினை வழங்கப்பட்டிருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். திருப்பலி முடிந்து வெளியே வந்து நாம் பொய் சொல்லிக் கொண்டிருப்போம் என்றால் இதுபோல எடுத்துக்காட்டுகள் பல. திருப்பலியிலே திருவழிபாட்டிலே நாம் பெற்றுக்கொண்டதை நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே வாழ்வாக்கவில்லை என்றாலும் நாம் முழுமையான ஈடுபாடு கொண்டவர்களாக, முழுமையான பங்கேற்பு கொண்டவர்களாக இல்லை என்றே அன்பிற்குரியோரே பொருள்படுகிறது. அந்த வகையிலே திருப்பலியிலே நாம் முழுமையான ஈடுபாட்டோடு பங்கேற்க வேண்டுமென்றால் என்னென்ன காரியங்களை குறைந்தபட்சம் செய்ய வேண்டும் என்று திருச்சபை நமக்கு போதிக்கிறது, திரு வழிபாட்டு ஏடு நமக்கு போதிக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது முதலாவதாக அன்பிற்குரியோரே, திருப்பலிக்காக ஆலயத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே நம்மை திருப்பலிக்காக தயாரித்தல். இதோ இந்த வேளையிலே நான் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், இந்த திருப்பலியிலே பங்கேற்க வேண்டும், இன்றைய திருப்பலியிலே என்ன நடக்கப் போகிறது, இன்றைய வாசகங்கள் என்ன, போன்றவற்றை முன்கூட்டியே தயாரித்து அந்த நாள் திருப்பலி வழியாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய எல்லா நலன்களுக்காக இறைவேண்டல் செய்தலே முதல் தயாரிப்பாக அமைகிறது. முழுமையான பங்கேற்பு ஈடுபாட்டிற்கான முதல் வெளிப்பாடாக இது அமைகிறது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது அந்த நாள் எந்த வகையில் வழிபாடு சிறப்பிக்கப்படுகிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த வகை என்று சொல்கின்ற பொழுது, இப்பொழுது நாம் ஆண்டின் பொது காலத்தில் இருக்கிறோம். இது ஆண்டின் பொது காலமா, திருவருகை காலமா, தவக்காலமா, பாஸ்கா காலமா போன்றவற்றை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தல். திருவருகை காலம் என்று சொல்கின்ற பொழுது அது கிறிஸ்துவின் பிறப்பிற்காக இரண்டாம் வருகைக்காக தயாரிக்கின்ற காலகட்டம் என்பதனை உணர்ந்து அந்த காலத்தின் வழியாக திருச்சபை திருவழிபாடு நமக்கு என்ன அழைப்பு தருகிறதோ, எத்தகைய வாழ்க்கை மாற்றத்தை நம்மிடம் எதிர்பார்க்கிறதோ, எத்தகைய ஒரு புதுப்பித்தலுக்கு நம்மை அழைக்கிறதோ அதற்கு ஏற்றார் போல நம்மை தயாரித்து கொண்டு அந்த வழிபாட்டிலே பங்கேற்றல் என்று பொருள்படுகிறது. மூன்றாவதாக அன்பிற்குரியவரே, நாம் ஆலயத்தில் இருக்கின்ற பொழுது அந்த வழிபாட்டிலே கலந்து கொள்கின்ற பொழுதே கடவுள் மகிமைக்குரியவர், கடவுள் எல்லா மகிமைக்கும் ஆராதனைக்கும் வணக்கத்துக்கும் உரியவர். அந்த முழு ஆராதனையை, மரியாதையை, வணக்கத்தை இறை சன்னிதானத்திலே நான் கடவுளுக்கு செலுத்த வேண்டும் என்ற மனப்பாங்கோடு ஆலயத்திலே நிற்றல். சில நேரங்களிலே வகுப்பிலே ஆசிரியர்கள் முன்னால் நிற்கின்ற பொழுது மாணவ மாணவியர் பேசுவதில்லை, வம்பு வேண்டாம் என்று அமைதியாக இருப்பார்கள். ஆசிரியர் இல்லாத இடத்திலே ஒருவேளை பேசி சிரித்து கவனமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். அன்பிற்குரியவரே, நாம் கடவுளின் சன்னிதானத்திலே இருக்கிறோம். கடவுள் இல்லாத இடமே என்ற ஒரு பொதுவான பண்பினை நாம் கூறினாலும் கூட இறை வழிபாட்டிற்குள், இறை சன்னிதானத்திற்குள் கடவுளின் திருமுன்னிலையில் நாம் நிற்கின்றோம். கடவுள் நம்முன் இருக்கிறார் என்பதனை அறிந்து அதற்குரிய மரியாதை வணக்கம் செலுத்தி இன்ன பிற தேவையற்ற காரியங்களை நம்மிடமிருந்து அகற்றி நாம் வாழ வேண்டும். அது முழுமையான ஈடுபாடாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இறை வார்த்தைகளையும் மறையுரையையும் நன்கு கேட்டல். கொஞ்சம் பழைய காலத்தில் இவ்வாறு நகைச்சுவையாக சொல்லப்படுவதுண்டு. ஆலயத்திலே பெருங்கூட்டம் இருக்கும். பங்குத்தந்தை மறையுரையை ஆரம்பிக்கின்ற பொழுது சிலர் வெளியே சென்றுவிட்டு ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் நற்கருணை வழிபாட்டிற்கு வந்து சேர்வார்கள் என்று பொதுவாக சொல்லப்படுவது உண்டு. பொதுவாக உரை என்றால் பலருக்கும் பிடிப்பதில்லை. ஆனால் அன்பிற்குரியவரே, ஒருவேளை வாசிக்கின்ற பொழுது சரியாக புரிந்து கொள்ள முடியாத அந்த இறை வார்த்தையை இன்னும் விளக்கமாக புரிந்து கொள்வதற்கு நமக்கு வழிகாட்டுவதே கிறிஸ்துவின் பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருவதே மறையுரையாகும். அந்த மறையுரையை நாம் முழுமையாக கேட்க வேண்டும். வாசகங்களை முழுமையாக கேட்க வேண்டும். ஏனைய ஜெபங்களை அருள்பணியாளர் வாசிக்கின்ற பொழுது, பாடுகின்ற பொழுது முழுமையாக கேட்க வேண்டும். பலரும் அந்த நேரங்களிலே பலதரப்பட்ட எண்ணங்களோடு இருக்கிறோம். ஆலயத்தில் இருக்கின்ற பலரும் அந்த ஒன்றரை மணி நேரம் ஆலயத்திலே முழுமையாக இருப்பதில்லை. ஆலயத்தில் நடைபெறுகின்ற ஒரு காரியம் அவருடைய மனதிலே பதிவதில்லை. வாழ்க்கை இன்ன பிற சவால்கள், பிரச்சனைகளே அவர்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அது முழுமையாக நாம் வழிபாட்டிலே பங்கேற்பதற்கு தடையாக மாறிவிடுகின்றன. மேலும் கூட்டத்தோடு கூட்டமாக வாழுகின்ற மனநிலையை மாற்றி அங்கே பதிலுரையாக நாம் சொல்லுகின்ற ஒவ்வொரு ஜெபத்தினையும் பொருள் உணர்ந்து ஆழமாக இறைவனுக்கு பதில் கூறுகின்ற வகையிலே கூறுதல், பாடல்களை இணைந்து பாடுதல். சில ஜெப பாடல்கள், அல்லேலூயா உன்னதங்களிலே, தூயவர் தூயவர் உலகின் பாவங்களை போக்கும் என்ற பாடல்களை அதனுடைய பொருள் உணர்ந்து ஒவ்வொரு தனி மனிதரும் இறைவனின் திருமுன்னிலையில் பாடுவது போல் பாட வேண்டும். இதுதான் உண்மையான முழுமையான ஈடுபாடு மிக்க பங்கேற்பு மிக்க திருவழிபாட்டு கொண்டாட்டமாக இருக்கின்றது. பலர் பல நேரங்களிலே திருச்சபையின் திருவழிபாட்டில் சொல்ல வேண்டிய ஜெபங்களை சொல்வதே இல்லை. இன்னும் பெரிய கவலை என்னவென்றால் பலருக்கு அந்த ஜெபங்கள் தெரியவே தெரியாது. உதாரணமாக குருவானவர், என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாமல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பலருக்கு பதில் சொல்லவே தெரியாது என்பதுதான் உண்மை. ஆழமான மறைபொருளை விளக்குகின்ற இந்த பதிலுரைகளை பொருளுணர்ந்து நாம் சொல்லுகின்ற பொழுது அன்பிற்குரியோரே, திருப்பலியிலே திருவழிபாட்டிலே முழுமையான ஈடுபாடு கொண்டவர்களாக நாம் மாறுகின்றோம். நம்முடைய ஈடுபாடு முழுமையாக இருக்கின்ற பொழுதுதான் இறைவனுடைய அருளையும் நாம் முழுமையாக பெற்று அனுபவித்து அதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே செயல்படுத்த முடியும். இறைவன் வாழ்த்த பெறுவாராக. ஆமீன். நன்றி. தொடர்ந்து அடுத்த காணொளி வழியாக திருவழிபாட்டின் மையமாக கிறிஸ்துவே இருக்கிறார் என்கின்ற சிந்தனையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இறைவனுக்கு நன்றி.